அனைவருக்கும் வணக்கம். ஃபிசிக்கல் ஜியாகிரஃபியில் மைக்ரோ தீம்ஸுங்க. எந்தெந்த வருஷம் எந்தெந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க தாண்டி எந்தெந்த டாபிக் ரொம்ப முக்கியமானது, அதை தான் நாம் இனி வரும் காலங்களில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் heat budget of the earth, heat budget of the earth. இப்போது சூரியன்லேருந்து வரக்கூடிய சூரிய கதிரானது அதை வந்து இன்சுலேஷன்னு சொல்லுவோம். அந்த இன்சுலேஷனை 100% அப்படின்னு வச்சுக்கோங்க. 100% ஆனது சூரியனுடைய இன்சுலேஷன் ஆனது பூமி நோக்கி வருது. இது வந்து நாம் நிறைய லேயராக பிரிச்சிருப்போம். ஸ்ட்ராட்டோஸ்பியர், ட்ரோபோஸ்பியர்னு சொல்லிட்டு ஐனோஸ்பியர்னு பல லேயராக வந்து பிரிச்சிருப்போம். இது லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து எக்ஸோஸ்பியர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பூமியுடைய அட்மாஸ்பியருக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் எக்ஸ்போஸ்பியர்னு சொல்லுவாங்க. இதுங்க ரீச் ஆகும்போது இங்கிருந்து சில அமௌண்ட் ஆஃப் இன்சுலேஷன் ஆனது ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. இப்போ 100% சோலார் எனர்ஜி ஆனது பூமி நோக்கி வருது. இந்த இடத்துல அட்மாஸ்பியருக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 35% வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுங்க, எதிரொலிக்கும். அது பூமிக்குள்ளேயே வராது. 100%ல 35% ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது வந்து அல்பிடோ அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். ஸோ 35% ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அது வந்து அட்மாஸ்பியருக்கு முன்னாடியே எக்ஸ்போஸ்பியர்லேயே வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அது அல்பிடோன்னு சொல்லுவாங்க. அது 35%. இப்போ 100ல் 35% வந்து போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ? 65%ங்க. இந்த 65% தான் பூமியுடைய அட்மாஸ்பியர்லேயே வந்து உள்ளே வரும். ஸோ பாருங்க, 65% ஆனது பூமிக்குள்ளே வருங்க. இந்த ரெட் கலரில் ஏரோ இருக்குது பாருங்க, இது வந்து இன்கமிங் எனர்ஜிங்க. பூமியிலிருந்து சூரியனிலிருந்து பூமி நோக்கி வரக்கூடிய அந்த சோலார் எனர்ஜி ஆனது ரெட் கலரில் வந்து சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து இன்கம் எனர்ஜி. 100%ல 35% போயிடுச்சுன்னா அது ஆல்பிடோன்னு சொல்லுவாங்க. மீதி வந்து 65% பூமியுடைய அட்மாஸ்பியரில் வருது. இப்போ பூமியுடைய அட்மாஸ்பியரில் என்னென்னலாம் இருக்குது? மேகங்கள் இருக்குது, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்குது, ஏர் மாலிகுல்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாமே வந்து அந்த இன்சுலேஷனை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க. பூமியில் வந்து அப்சர்வ் பண்ணும். எத்தனை பர்சன்டேஜ் அப்சர்வ் பண்ணும்? 14% வந்து அப்சர்வ் பண்ணும். 65ல் 14% போனால் எவ்வளோ? 51% தான் பூமியுடைய மேற்பரப்பை வந்து அடையும். ஸோ 100%ல் 35% எக்ஸ்போஸ்பியர்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். மீதி 14% அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய மேகங்கள், நீர்த்துளிகள் இதெல்லாம் வந்து அப்சார்ப் ஆகும். மீதி இருக்கக்கூடிய 51% தான் பூமியுடைய மேற்பரப்பு வந்து அடையும். பூமியுடைய மேற்பரப்பு அடைஞ்ச பிறகு அது என்ன பண்ணும்? திரும்பி கன்வெக்ஷன். கன்வெக்ஷன்னா என்ன? இப்போ நாம் இரும்பு வந்து ரொம்ப வந்து ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணிட்டு இருக்கும்போது அதை பிடிச்சா தான் நம்மளுக்கு அதோடைய வெப்பத்தை உணரணும் அவசியம் கிடையாது. கையை கீழே கிட்ட கொண்டு போனாலே ஓரளவுக்கு அது நம்ம ஹீட் உணர முடியுமா? அப்படி அந்த உணரக்கூடிய அந்த கன்வெக்ஷன், அதாவது 55% பூமியுடைய மேற்பரப்பு வந்து அடையுது இல்லையா, அதே 55% ரிஃப்ளெக்ட் ஆகுங்க, திருப்பி அட்மாஸ்பியருக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ பாருங்க, அகைன் வந்து ஒரு ரெட் கலர் ஏரோவில் போதா, இது ஒரு 55%, 51%. இந்த 51%ல் எப்படி வரும்பொழுது ஒரு 14% வந்து அந்த பார்ட்டிகிள்ஸால், ஏர் வேப்பரால், பாருங்க water vapour, dust particles, atmosphere gases இதெல்லாம் வந்து அப்சார்ப் ஆகுதோ அதே போல் திரும்பி போகும்போது ஒரு 34% வந்து அப்சார்ப் ஆகுது. ஸோ இந்த அப்சார்ப் ஆகுது இல்லையா, மீதி எவ்வளோ இருக்கும்? அந்த 51%ல் 34% போச்சுன்னா மீதி வந்து 17% தான் திரும்ப வந்து எக்ஸ்போஸ்பியருக்கு போகும். ஸோ வரக்கூடிய 100%ல் 35% இங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, திரும்ப வந்து 65% தான் உள்ளே வருது. உள்ளே வரும்போது ஒரு 14% வந்து அந்த வாட்டர் வேப்பர்லாம் எடுத்துக்குது, 51% வந்து பூமியுடைய மேற்பரப்பு அடையுது. திரும்ப அந்த 51% ஆனது ரிஃப்ளெக்ட் ஆகுது. போகும்போதும் அவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க ஒரு 34%, திரும்ப வந்து 17% வெளியவே போயிடுது. இப்போது முக்கியமான ஒரு விஷயங்க, இது நல்லா புரிஞ்சுதுங்களா? இது நல்லா புரிஞ்சாதான் கடைசியாக சொல்ல போகிற இந்த டேர்ம் வந்து உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது உள்ளே வருது இல்லையா, இந்த அட்மாஸ்பியரில் வரக்கூடிய அந்த பர்சன்டேஜ் எவ்வளோ? 61%? 61% உள்ளே வருதா? இப்போ பாருங்க, வெளியே போகும்போது அதாவது பூமியை அடையாத இந்த அட்மாஸ்பியர்லேருந்து வெளியே போகக்கூடிய ஒரு அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி எவ்வளோன்னு பார்த்துருவோம். இங்கே வாட்டர் வேப்பரால் அப்சார்ப் ஆகிருக்குல்ல இந்த 14%, இது 34%, இது என்ன இங்கேயே இருக்கும்? இருக்காது இல்லை. அதுவுமே அட்மாஸ்பியரை தாண்டி வெளியே போகுமா? அட்மாஸ்பியரை தாண்டி வெளியே போகும், கட்டாயம் வெளியே போகும் இல்லையா? இந்த ஹீட் எனர்ஜி ஆனது இங்கேயே இருக்கும், இதுவும் அட்மாஸ்பியரை தாண்டி வெளியே போகும். ஏன்னா காற்றானது அங்கேயே இருக்காது. நாம் நிறைய பார்த்துருப்போம், நம்மளுடைய ஜியாகிரபி கிளாஸஸில் இது குறித்து நிறைய நடத்தியிருக்கோம். நீங்கள் அந்த கிளாஸ்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏன் அது மூவ் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த 14%ம் இந்த 34%ம் இங்கே இருக்காது, இதுவும் என்ன பண்ணும்? அட்மாஸ்பியரை விட்டு வெளியே போகும். இப்படி வெளியே போகும்போது இந்த 34% இந்த 14% ரெண்டும் சேர்த்து எவ்வளோ? 48%. இந்த 48% ஆல்ரெடி வெளியே போயிருக்கக்கூடிய இந்த 17% ரெண்டு சேர்த்தா எவ்வளோ வரும்? 65% வருங்க. ஸோ உள்ளே வரக்கூடிய ஹீட்டுடைய அந்த எனர்ஜி எவ்வளோ பர்சன்டேஜ் எவ்வளோ? 65%. வெளியே போகக்கூடிய அந்த பர்சன்டேஜ் ஹீட்டுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ? 65%. ஸோ இன்கமிங் 65, போகக்கூடியது 65. ஸோ அதாவது அதனால் பூமியுடைய அந்த அட்மாஸ்பியரிக் ஹீட்டானது ஸ்டேபிளாக இருக்கிறது. அதனால தான் என்ன பூமியுடைய ஹீட் பட்ஜெட் என்ன, எவ்வளோ தான் ஹீட்டு பூமியை நோக்கி வந்தாலும் அது என்ன பண்ணும், அது வரக்கூடிய அதே அமௌண்ட் ஆஃப் அந்த ஹீட் எனர்ஜியை அது திரும்பவும் எக்ஸ்போஸ்பியருக்கே வந்து திருப்பி ரிஃப்ளெக்ட் பண்ணி அனுப்பி விட்டுடும். அதனால தான் பூமியானது ரொம்ப குளிராகவும் இல்லாமல் ரொம்ப சூடாகவும் இல்லாமல் நிலையான ஒரு ஸ்டேபிளான தன்மையில் இருக்குது. இதுதாங்க heat budget of the earth.
இது குறித்து கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் நிறைய பாயிண்டெல்லாம் வச்சு நீங்கள் மைண்டில் வந்து குழப்பிக்காதீங்க. இதுதான் சிம்பிளான கான்செப்ட். 100% வருது, எங்கெங்கெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜை அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க, திரும்ப வந்து எவ்வளோ வந்து போகுது. எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். இன்கமிங்கும் அவுட் கோயிங்கும் சமமாக இருக்கும், சமமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்டடான கேள்விகள் தான் வரும். ஸோ இந்த கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு நாம heat budget of the earth பார்த்துட்டோம். ரெண்டாவது எர்த் ரொட்டேஷன்னா என்னென்னு பார்ப்போம். எர்த் ரொட்டேஷன்னா என்னென்னு பார்ப்போம். இது வந்து பூமிங்க, உங்களுக்கு தெரியும். இந்த பூமியானது மொத்தம் வந்து முக்கியமான மூணு விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. மேலே இருக்கக்கூடியது நார்த்து, கீழே இருக்கக்கூடியது சவுத். இது எப்பவுமே கான்ஸ்டண்ட்டாக அதான் இருக்கும். இந்த பூமியை ரெண்டாக வந்து பிரிக்கும், அதுதான் வந்து ஈக்குட்டார்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப பேசிக்ங்க, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த நம்ம கிளாஸை முத முதல்ல பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஜஸ்ட் வந்து ஸ்கிப் கூட பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த பூமியை ரெண்டாக பிரிக்கிறத ஈக்குட்டார்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த பூமியானது இது வந்து நார்த்து, இது வந்து சவுத், இப்படி தான் இருக்கணும். ஆனால் இது என்ன ஆகும், கொஞ்சம் டில்ட் ஆகி இருக்குங்க, கொஞ்சம் சாஞ்சு இருக்கும். ஸோ அப்படி சாஞ்சு இருக்கிறதுனால தான் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அது என்னன்றதை அடுத்து பார்ப்போம். இப்படி வந்து இப்படி சாஞ்சு இருக்குது, இப்படி சாஞ்சு இருக்குது. எந்த அளவுக்கு சாஞ்சு இருக்குன்னு பார்க்கும்போது 23%, 23.5%ங்க. இது வந்து டிகிரி இது வந்து ஒன்றரை தான், 23 டிகிரி, 23 டிகிரி வந்து சாஞ்சு இருக்கு. இது வந்து பார்க்கும்போது இது வந்து 90 டிகிரியா, இது வந்து 90 டிகிரின்னு சொல்லுவோமா? இதில் 23 டிகிரி இப்படி இருக்கும், சரிங்களா? இந்த ஆர்பிட்டல் பிளேனிலிருந்து மேலிருந்து பார்க்கும்போது இந்த ஆர்பிட்டல் பிளேனுக்கு பர்பண்டிகுலராக ஒரு 23 டிகிரி வந்து டில்ட் ஆகியிருக்கும். இதே இந்த ஆர்பிட்டல் பிளேன்லேருந்து பார்க்கும்போது 66.5 டிகிரி இந்த அளவுக்கு இந்த பர்சன்டேஜில் இப்படி இருக்கும். ஸோ எப்படி சாரி இப்படி டில்ட் ஆகி இருக்குது இல்லையா? ஸோ இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இது நார்த் போல், இது சவுத் போல், இது ஈக்குவேட்டர் லைன் 23 டிகிரி டில்ட் ஆகி இருக்குது. புரிஞ்சுச்சுங்களா? இப்போ அடுத்தது வாங்க, இப்படி தான் வந்து இது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்படி வந்து எப்படி ரொட்டேட் ஆகும்? இப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்படி வந்து சுழண்டிட்டே இருக்கும். இது முக்கியமான ஒரு விஷயம். இப்படி சுழண்டிட்டே இருக்குது இல்லையா? அது சரி வாங்க, ரொம்ப குழப்பம் வேணாம். இப்படி சுழண்டிட்டே இருக்குது, இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது day night variation. Day night variation. சரி, இந்த பூமியானது இப்படி டில்ட் ஆகி இருக்குது இல்லையா? இப்படி டில்ட் ஆகும்போது அதே போல் இது வந்து சுழற்சி முறையில் சுழண்டுட்டே வருது, சுழற்சி முறையில் சுழண்டுட்டே வருது. ஸோ சூரியனானது, சூரியனுடைய இன்சுலேஷன் ஆனது பூமி மேலே படுது. ஈவனாக படுதா? இல்லை இல்லை. இப்போ இந்த பூமியானது நேராக இருந்துச்சு அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் இந்த சூரிய வெளிச்சமானது ஈக்குவலாக இருக்கும். இப்படி டில்ட் ஆகி இருக்கிறதுனால என்ன ஆகுது? ஈக்குவலாக வந்து அந்த இடத்துல அது இன்சுலேஷன் ஆனது இருக்குதா? இல்லை இல்லை. ஸோ பாருங்க, இந்த சூரிய வெளிச்சமானது டைரெக்டாக எங்கே படுது? ஆனால் இங்கே பாருங்க, ரொம்ப லேட்டாக போய் தான் இங்கே படும். ஸோ இந்த வேரியேஷன் இருக்குது. இப்படி வேரியேஷன் இருக்கும்பொழுது பாருங்க, ஒன் சைடு ஆஃப் எர்த்துக்கு மட்டும்தான் சூரிய வெளிச்சமானது கிடைக்குது, இன்னொரு சைடு ஆஃப் இடத்துக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கல. சரிங்களா? இந்த இடங்கள்ல பாருங்க, இங்கே அதிகமான இன்சுலேஷன் இருக்குது. ஸோ இங்கே குறைவான இன்சுலேஷன் இருக்குது. அதே போல் இது ஸ்ட்ரைட்டாக இருக்குதா? ஸ்ட்ரைட்டாக இல்லை, ஒரு மாதிரி டில்ட்டாகி இருக்குது இல்லையா? இது டில்ட்டாகி இருக்கும்போது இந்த இடங்கள்ல அதிகப்படியான பகல் இருக்கும், இந்த இடங்கள்ல குறைவான பகல் இருக்கும். இது அடுத்தடுத்து நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ரொம்ப பேசிக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்து கிளாஸ் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இது பேசிக் தானே, இது எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும், ஸ்கிப் பண்ணலான்னு ஸ்கிப் பண்ணிங்கன்னா ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் தெரியாமல் நம்ம பெரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது நிறைய கன்ஃபியூஷன் ஏற்படும். அதனால் இது நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸோ சூரிய வெளிச்சம் எங்கே அதிகமாக படுதோ அங்கே அதிகப்படியான பகல் இருக்கும், எங்கே குறைவாக இருக்குதோ அங்கே குறைவான பகல் இருக்கும். இது புரிஞ்சுதா? டே நைட் வேரியேஷன் இந்த டில்ட் ஆகி இருக்கிறதுனால இரவு பகல் மாறி மாறி வருது. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது வாங்க, அடுத்தது சீசன்ஸுங்க. இப்போது பூமியானது டில்ட் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு லைன் இருக்குது இல்லையா? ஸோ இதுதான் வந்து இப்படி தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். இது ஈக்குவேட்டர் லைன், இது நார்த்து, இது வந்து சவுத்து. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ பாருங்க, சூரிய வெளிச்சமானது நேராக வந்து இங்கே படுதா, இங்கே படுதா, இப்படி நல்லா இங்கே படும்பொழுது இங்கே பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த இடம் நல்லா உங்களுக்கு தெளிவாக புரியும் பாருங்க. இது நார்த்து, இது சவுத்து. இப்போ பாருங்க, இந்த டைரக்ஷனில் சூரியனோட வெளிச்சமானது நேராக நார்த் போலில் அதிகமாக படுது, ஆனால் சவுத் போலில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து அதிகமாக படுது, குறைவாக படுது. இப்போது என்னன்னா இந்த இடத்துல அதிகப்படியான சூரிய வெளிச்சம் இருக்குங்க, இங்கே குறைவான சூரிய வெளிச்சம் இருக்கும். அப்போது இங்கே பகல் அதிகமாக இருக்கும், இங்கே பகல் குறைவாக இருக்கும். நம்ம நிறைய இந்த நம்ம ஒரு நாட்கள்லாம் இந்த சம்மர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும். மணி 7 மணி ஆகும், அப்போ கூட சூரியன் வந்து மறைஞ்சே இருக்காது, பகலாகவே இருக்கும். இதே குளிர்காலத்தில் பார்க்கும்பொழுது சீக்கிரமாக ஒரு 5 மணிக்கெல்லாம் இருட்டுற மாதிரி ஆகிடும், ஆனால் அது டக்குன்னு இருட்டுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போது சம்மர் டைமில் அதிகப்படியான நம்மளுக்கு பகல் இருக்கும். ஏன்? சூரிய வெளிச்சமானது இந்த நார்த் போல நம்ம அதிகமாக இருக்கும். ஏன் அந்த நார்த் போல் இருக்கும்போது அதிகப்படியான சூரிய வெளிச்சம் படுது? ஸோ இந்த நார்த் போலில் அதிகப்படியான சூரிய வெளிச்சம் படுது இல்லையா, இதை வந்து சம்மர் சாலிஸ்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம் இப்படி இது ரொட்டேட் ஆகி இங்கே வரும்பொழுது பாருங்க, சவுத் போலில் அதிகப்படியான சூரிய வெளிச்சம் படுது, நார்த் போலில் குறைவான சூரிய வெளிச்சம் படுது. இதை வின்டர் சாலிஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே நார்த் போலில் அதிகப்படியான சூரிய வெளிச்சம் பட்டுச்சு அப்படின்னா அதை சம்மர் சாலிஸ்டிஸ்னும், சவுத் போலில் அதிகப்படியான சூரிய வெளிச்சம் பட்டுச்சு அப்படின்னா அதை வின்டர் சாலிஸ்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. இது இந்த இடத்துல உங்களுக்கு குழப்பம் வரலாம். ஏன் இதை இங்கே மட்டும் சூரிய வெளிச்சம் படும்பொழுது சம்மர் அப்படின்னும், இங்கே படும்போது இது வின்டர்னு ஏன் சொல்லணும், இங்கேயும் சம்மர்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா பாருங்க, பூமியுடைய நார்தன் ஹெமிஸ்பியர் தான் அதிகப்படியான நாடுகள் இருக்கும். நம்ம மேப் எடுத்து பார்க்கும்போது தெரியும், இந்த ஈக்குவேட்டர் லைனுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த நதன் பார்ட்டில் தான் அதிகப்படியான நாடுகள் இருக்கும். ஸோ அந்த அதிகப்படியான நாடுகளுக்கு இந்த சூரிய வெளிச்சம் அதிகமாக படுறதுனால நாம் அதை சம்மர் சாலிஸ்டிஸ்னு சொல்கிறோம். இந்த பீரியடில் பாருங்கள், நமக்கு எல்லாருக்குமே வந்து வின்டர் பீரியடாக இருக்கும், அதனால் நமக்கு அது வின்டர் சாலிஸ்டிஸ்னு சொல்கிறோம். இப்படி இந்த மாதிரி இந்த டில்ட்டாக இருக்கிற பகுதியில் இந்த சூரியனானது இப்படி மட்டும் இல்லாமல் இப்படியும் தலையை இப்படி இப்படி வந்து இப்படி சுற்றுற மாதிரி இல்லாமல் இப்படியும் வந்து அது சாஞ்சிட்டே இருக்கும். இது வந்து நம்மளோட புரிதலுக்காக இப்படி டில்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு அது புரியும் பாருங்க. இது ரொட்டேட் ஆகிட்டே இருக்குதா? ரொட்டேட் வரும்போது சில நேரங்களில் இந்த நார்த் போலானது பூமியை நோக்கியும், சில இடங்களில் சவுத் போலானது சூரியனை நோக்கியும், சாரி நார்த் போலானது சூரியனை நோக்கியும், சில நேரங்களில் சவுத் போலானது சூரியனை நோக்கியும் வந்து மாறி மாறி இருக்கும். இப்படி மாறி மாறி இருக்கிறத சம்மர் சாலிசிஸ்னும் வின்டர் சாலிசிஸ்னும் மாறி மாறி சொல்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த இடங்கள்ல இப்படி மாறி இந்த இடத்துல இருந்து இப்படி சேஞ்ச் ஆகும்போது இந்த இடங்கள்ல சில நேரங்களில் இது இந்த இடத்துல இருந்து இந்த சம்மர் சாலிசிஸ்லேருந்து வின்டர் சாலிசிஸ்க்கு சேஞ்ச் ஆகும்போது இங்கே இந்த பகுதி நதன் பார்ட்டில் ஆட்டம் சீசன் ஆகவும், வின்டர் சாலிசிஸ்லேருந்து சம்மர் சாலிசிஸ்க்கு போகும்போது நதன் பார்ட்டில் ஸ்ப்ரிங் சீசன் ஆகும் வரும். இது கேள்வியாக வருங்க, கண்டிப்பாக கேள்வியாக வரும். சம்மர் சாலிசிஸ்லேருந்து வின்டர் சாலிசிஸ்க்கு சேஞ்ச் ஆகும்போது நதன் பார்ட்டில் என்ன மாதிரியான சீசன் இருக்கும்? ஆட்டம் இருக்கும். வின்டர்லேருந்து சம்மருக்கு போகும்போது நதன் பார்ட்டில் ஸ்ப்ரிங் இருக்கும். இந்த மாதிரி ட்விஸ்டடான கேள்விகள் வரும். இதுடைய பீக் டைம்னு ஒன்று சொல்லுவாங்க, எந்த நாட்களில் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நிலவானது தேய்பிறை இருக்கும், வளர்பிறை இருக்கும். இந்த வளர்ந்துட்டே வருது இல்லையா, வளர்ந்துட்டே வந்து ஒரு பீக் அடையிறத எப்படி வந்து ஃபுல் மூன்னு சொல்கிறோமோ, அது ஃபுல்லாக வந்து தேஞ்சிருக்கிறத எப்படி நியூ மூன்னு சொல்கிறோமோ, அது போல் இந்த சம்மர் சாலிஸ்டுடைய பீக்கை வந்து எப்போ பார்க்கலான்னா ஜூன் 21 பார்க்கலாம். வின்டர் சாலிஸ்டுடைய பீக் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா டிசம்பர் 22 பார்க்கலாம். அந்த டிசம்பர் 22 அதிகப்படியான இருட்டு இருக்கும். ஜூன் 21 அதிகப்படியான பகல் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம், என்னடா இது மணி 7 ஆகுது, மணி 7 மணி வரைக்கும் 4 மணிக்கு எந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குமோ அந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வாட்டி அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். அதே போல் டிசம்பர் 22 சீக்கிரமாகவே வந்து இருட்டிடும், ஒரு 5 மணிக்கெல்லாம் இருட்டுன மாதிரி ஆகிடும். அந்த பீரியடு சொல்லுவாங்க. அதே போல் இந்த ஸ்ப்ரிங் சீசன்லாம் வந்து மாறி மாறி இருக்கும். நம்ம அந்தளவுக்கு இந்த ரெண்டு சீசனை வந்து விசிபிளாக பார்த்துருக்க மாட்டோம். இருந்தாலும் இது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இப்போது சீசன்னால் இந்த எர்த் ரொட்டேஷன்னால எப்படி டே லைட் வந்து வேரியேஷன் ஆகுது, சீசன் எப்படி வேரியேஷன் ஆகுதுன்றது புரிஞ்சிருப்பீங்க. நல்லா திரும்ப திரும்ப பாருங்கள், ஒரே நல்லா புரியாது. இதை பார்த்துட்டு புத்தகத்தை திறந்து இது ஒரு தடவை வந்து படித்து பாருங்கள், நல்லா புரியும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது சன்லைட் டியூரேஷன் ஜூன் 1. மேலே பார்த்தா அதே விஷயம்தான். இந்த நார்த் போலானது அதிகப்படியான சூரிய வெளிச்சம் பட பூமியை நோக்கி கிட்ட வரும்போது, இது ஜூன் 21 இந்த நார்த் போலானது இதை நோக்கி வருது இல்லையா, இந்த பூமியானது இந்த சைடு போகும்பொழுது இந்த சவுத் போலானது பூமியை நோக்கி இருக்கும், நார்த் போலானது சூரியனை நோக்கி விலகி இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து சம்மர் சாலிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஜூன் 21 நடக்கும். எக்ஸாம்ஸில் கேள்வியாக வருங்க.
அந்த சம்மர் சால்ஸ்டிஸ் எந்த டேட்டில் நடக்கும்? June 21. Winter solstice எந்த டேட்டில் நடக்கும்? December 22. ரொம்ப விஷயம் தான். 21, 22, ஜூன், டிசம்பர். நல்லா புரிஞ்சுக்கலாம், மறக்கவே மறக்காது. அடுத்தது எர்த்குவேக் பற்றி பார்க்குறோம். இந்த எர்த்குவேக் பற்றி நாம் தனியாக வந்து கிளாஸ் எடுத்திருக்கோம், ரொம்ப டீட்டெயிலாகவே எடுத்திருக்கோம். அதை பார்க்காதவங்க இந்த ஜாகிரபி சிம்பிளிஃபைடுன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த எர்த்குவேக் பற்றி ரொம்ப டீட்டெயிலாகவே நடத்திருப்பேன். இருந்தாலும் இந்த இடத்துல சும்மா ஒரு கிளான்ஸ் மாதிரி நம்ம பார்த்துருவோம். எர்த்குவேக்னா என்ன? இந்த பூமியில் இருக்கக்கூடிய எர்த்குவேக் நிறைய விஷயங்களால் நடக்கும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய டெக்டானிக் பிளேட்ஸ் ஆனது மூவ் ஆகும்பொழுது அதனால் எர்த்குவேக் நடக்கும். வல்கனோ வந்து எரக்ட் ஆகும்போது அந்த இடத்துல வந்து எர்த்குவேக் நடக்கும். இப்போ வந்து குவாரியில் பாம் வந்து அதை வெடிக்க வைப்பாங்க, அந்த நேரத்தில் எர்த்குவேக் ஆனது நடக்கும். இப்படி நிறைய காரணங்களால் எர்த்குவேக் ஆனது பூமியில் ஏற்படும். இந்த இடத்துல பூமியுடைய அடிப்பகுதியில் ஒரு சின்ன ஒரு ரிலீஸ் ஆஃப் எனர்ஜி நடக்குங்க. ஒரு ரிலீஸ் ஆஃப் எனர்ஜி. இப்போ நான் கை வச்சுங்கிறேன், இந்த கையில் வந்து நான் வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்குங்க, ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கேன். இந்த ப்ரெஷரை இப்போ நான் இப்படி வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு ரிலீஸ் ஆஃப் எனர்ஜி நடக்குது இல்லையா, ஒரு ஆற்றல் இல்லையா, இந்த கையோட மூவ்மெண்ட் இங்கே இருக்குது. இப்போ நான் அப்படி தள்ளும்பொழுது ஏதோ ஒரு ஆற்றல் நான் கொடுக்குறேன், ஒரு எனர்ஜி கொடுக்குறேன், அந்த எனர்ஜி ஆனது ரிலீஸ் ஆகுது இல்லையா, அந்த எனர்ஜி ஆனது ரிலீஸ் ஆகுது. அந்த ரிலீஸ் ஆஃப் எனர்ஜியை வந்து எந்த பாயிண்ட்ல வந்து அந்த எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகுதோ அதை ஹைப்போ சென்டர்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட்டை ஹைப்போ சென்டர்னு சொல்லுவாங்க. இந்த ரிலீஸ் ஆஃப் எனர்ஜி மூலமாக ஒரு வேவ் ஒன்று வருங்க. அந்த வேவ் ஆனது எர்த்து ஃபுல்லாக வந்து அப்படியே ட்ராவல் ஆகும். அந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட், இந்த இடத்துல தான் வந்து எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த வேவ் ஆனது எல்லா இடத்துலையும் வந்து போயிட்டே இருக்குது பாருங்க, கடந்து போயிட்டே இருக்குது இல்லையா, இப்படி டிராவல் ஆகுது இல்லையா. இந்த வேவ்ஸ் வந்து பாடி வேவ்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வேவ்ஸ் ஆனது முதல்ல பூமியுடைய சர்ஃபேஸை எந்த இடத்துல வந்து ரீச் ஆகுதோ, எந்த இடத்துல ரீச் ஆகுதோ அதை வந்து எப்பி சென்டர்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல ரீச் ஆகுதோ அது எப்பி சென்டர்னு சொல்லுவாங்க. அதாவது பூமியுடைய அடிப்பகுதியில எந்த இடத்துல எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகுதோ அதை வந்து ஹைப்போ சென்டர்னும், அந்த ரிலீஸ் ஆகக்கூடிய எனர்ஜி இருந்து வரக்கூடிய அந்த வேவ்ஸ் ஆனது பூமியோட சர்ஃபேஸை எந்த பாயிண்ட்ல அடையுதோ அதை வந்து எப்பி சென்டர்னு சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக இந்த எர்த்குவேக்லாம் நீங்கள் நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க, அதில் கூட என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த இடத்துல வந்து ஹைப்போ சென்டர் ஆச்சு. இப்போ டெல்லியில் ரீசெண்டாக வந்து மறந்துட்டு பாருங்க, டெல்லியில் வந்து ஒரு வாரமாக 10 நாளைக்கு முன்னாடி ஒரு எர்த்குவேக் வந்து நடந்துச்சு. அந்த எர்த்குவேக் நடக்கும்போது எந்த இடத்துல ஹைப்போ சென்டர், எந்த இடத்துல எப்பி சென்டர் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நோட்டிஃபை பண்ணி காட்டிருப்பாங்க. நீங்கள் நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து அந்த இடங்கள், சரிங்களா? அது ஹைப்போ சென்டர், அது எப்பி சென்டர். இப்போது இந்த பூமிக்குள்ளேயே ரெண்டு வேவ் இருக்குங்க, P wave and S wave. இது வந்து பாடி வேவ்னு சொல்லுவாங்க. பூமிக்கு மேலே வரக்கூடிய வேவ்ஸ் பாருங்க, இது வரைக்கும் இருக்குது இல்லையா, இது வந்து பாடி வேவ்ஸ்னும் இதை வந்து சர்ஃபேஸ் வேவ்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, இந்த வேவ்ஸை தான், இந்த பாடி வேவ்ஸையும் சர்ஃபேஸ் வேவ்ஸையும் தான் சீஸ்மிக் வேவ்னு சொல்லுவாங்க. Body waves and surface wave. இந்த பாடி வேவ்ஸை பிரைமரி வேவ்னும் செகண்டரி வேவ்னு சொல்லுவாங்க. P wave and S wave. இந்த பிரைமரி வேவ் தான் இந்த பிரைமரி வேவும் இந்த பாடி வேவ்ஸ் பெரும்பாலுமே வந்து இதுடைய அந்த லென்த்து வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இதுடைய லென்த்தானது, வேவோடைய லென்த்தானது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்கும். பாடி வேவ்ஸ்க்கும் சர்ஃபேஸ் வேவ்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? இதோடைய லென்த்தானது ரொம்ப குறைவாக இருக்கும், ஆனால் ஃப்ரீக்குவென்சி அதிகமாக இருக்கும். இதோடைய வேவ் லென்த்தானது அதிகமாக இருக்கும், ஆனால் ஃப்ரீக்குவென்சி குறைவாக இருக்கும். ஆனால் டேமேஜ் இதுதான் வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? ஏன்னா பூமிக்கு மேலே வருது இல்லையா, இது டேமேஜை இதை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். இந்த பிரைமரி வேவானது முதல்ல மேலே வர ரீச் ஆகக்கூடிய வேவ் வந்து பிரைமரி வேவாக தான் இருக்கும். செகண்டரி வேவ் பிரைமரி வேவுக்கு பின்னாடி தான் வரும். அதை வந்து செகண்டரி வேவ்னு சொல்லுவாங்க. இது வந்து சாலிட்லேயும் லிக்விட்லேயும் இது ட்ராவல் ஆகுங்க. பூமியில் வந்து திடப்பொருட்களும் இருக்கும், திரவ பொருட்களும் இருக்கும், ரெண்டுத்துலேயும் வந்து ட்ராவல் ஆகும். இது வந்து அப்படி கிடையாதுங்க. ஒன்லி வந்து திடப்பொருட்களில் மட்டும்தான் இது ட்ராவல் ஆகும். சரிங்களா? திரவ பொருட்களில் ட்ராவல் ஆகாது. சரிங்களா? இது வந்து primary wave and secondary wave. Surface wave மேலே வரும்போது எல் வேவ், லவ் வேவ்னு சொல்லுவாங்க, ரேலே வேவ்னு சொல்லுவாங்க. சாரி, இப்போ வந்து இதுதான் வந்து பூமிங்க. இந்த பூமி இருக்குது இல்லையா, இங்கே வந்து இதுதான் வந்து எபி சென்டர் அப்படின்னா இந்த பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல பி வேவும் ட்ராவல் ஆகும், எஸ் வேவும் ட்ராவல் ஆகும். இது வந்து பூமியுடைய எர்த்து கோருங்க. இந்த இடத்துல மட்டும்தான் பி வேவ் மட்டும்தான் வரும். பி வேவ் மட்டும்தான் இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல வந்து ஷேடோ ஃப்ரீ ஜோன் சொல்லுவாங்க, ஷேடோ ஜோன்னு சொல்லுவாங்க, ஷேடோ ஜோன் சொல்லுவாங்க. இந்த இடத்துல பி வேவும் வராது, எஸ் வேவும் வராது. இந்த இடத்துல பி வேவும் வராது, எஸ் வேவும் வராது. சாரி, பி வேவும் வராது, எஸ் வேவ். இதுதான் வந்து ஷேடோ ஃப்ரீ, இந்த ஷேடோ ஜோன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துருப்போம், இப்போ மெட்ராஸ்லேயே ஆகட்டும், வெள்ளூர் ராணிப்பேட்லேயே ஆகட்டும், நம்மளாம் எர்த்குவேக்கை ஃபேஸ் பண்ணதே கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து இந்த இடங்களில் இந்த பி வேவும் வராது, எஸ் வேவும் வராது. ஸோ பாருங்கள், இங்கே ரிலீஸ் ஆகக்கூடிய இது வந்து எபிசென்ட்ரா, இங்கே ரிலீஸ் ஆகக்கூடிய பி வேவும் எஸ் வேவும், சரி பி வேவ் இங்கே ட்ராவல் ஆகுது, எஸ் வேவும் ட்ராவல் ஆகுது. இதை தாண்டி பி வேவ் மட்டும் இங்கே வருது, எஸ் வேவ் ஏன் அங்கே வரமாட்டேங்குது அப்படின்னா, ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து சாலிட் ஸ்டேட்டாக பூமியில் அடியில் இருக்கக்கூடிய மேக்மா வந்து ஒரு லிக்விட் ஸ்டேட்டில் இருக்குமா? லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கும்பொழுது அதை ட்ராவல் ஆகி எஸ் வேவால் வர முடியாது. அதனால தான் இங்கே இந்த இடத்துலலாம் வந்து அதால் ட்ராவல் பண்ணி வர முடியல. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். புரியலனாலும் நீங்கள் எர்த்குவேக் சம்மந்தமாக நான் தனியாக ஒரு கிளாஸ் நடத்திருக்கேன், அதை போய் பாருங்கள், ரொம்ப டீட்டெயிலாக வந்து நடத்திருப்பேன். சரிங்களா? இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பாருங்கள், இந்த கிளாஸில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்தோம், எந்தெந்த வருஷம் என்னென்ன டாபிக் குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. டே லைட் வேரியேஷனை பற்றி 2013 கேள்வி கேட்டிருக்காங்க. சிஸ்மிக் வேவ் அண்ட் எர்த்குவேக் பற்றி 2023 கேட்டிருக்காங்க. சீசன்ஸ் வந்து எர்த் ரொட்டேஷனை பற்றி 24லையும், சன்லைட் டியூரேஷன் ஆன் 27 சம்மர் சாலிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஜூன் 21 அதில் கேட்டிருக்காங்க. ஹீட் பட்ஜெட் ஆஃப் எர்த் குறித்து 2024 வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மைக்ரோ தீம்ஸ் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ தான் ட்விஸ்டடான ஒரு கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த சீரீஸை முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டாப் பண்ணாமல் கொண்டு போக நான் ட்ரை பண்ணுறேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.